ஐயா, தமிழக வெற்றி கழகம் சார்பாக அன்னதானம் பண்றாங்க இல்லையா, அது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கா?
உண்மைதாங்க, ப பயனுள்ளது தான்.
ஒரு நாளைக்கு எத்தனை பேர் ஐயா சாப்பிட்றாங்க?
சுமார் ஒரு இரநூறு பேர் வந்து நூற்றி ஐம்பது பேர் வந்து சாப்பிட்டு வராங்க. ஆஸ்பத்திரி போகிறவங்க வரவங்க போகிறவங்க மக்களை பூரா வந்து வாங்கி சாப்பிட்டு போகிறாங்க. வரவங்க அந்த சாப்பாடு எதிர்பார்த்துங்கிறாங்க.
என்னென்ன சாப்பாடு ஐயா போடுறாங்க?
இட்லி, வடை, பொங்கல் போடுறாங்க.
சாப்பாடு நல்லா இருக்குங்களா?
சாப்பாடு அருமையாக இருக்குது. அதனால தான் வந்து காத்துன்னு உட்காந்துக்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் யார் வரணும்?
நான் விஜய் தான் வரதான் ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டுக்கிறேன்.
இதுக்கு முன்னே ஆளுங்கட்சி எதிர்கட்சி இப்போ ஆனா இது மாதிரி அன்னதானம் யாரா பண்ணியிருக்காங்களா?
யாரும் ஒன்றும் பண்ணல.
முத முறையா தமிழக வெற்றி கழகம் தான்.
அது அது தான் பண்ணி வருது. இந்த கட்சி வேறு தான் செஞ்சு வராங்க. காலைல எட்டு மணிக்கு முதல் இப்போ ஒம்பது மணிக்குள்ளே சாப்பாடு போட்டுறாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போனா தளபதி விஜய் வரணும்னு எதனால போனா சொல்றீங்க?
பின்னெல்லாம் இருக்கிற கட்சியெல்லாம் இப்போ எல்லாம் பார்த்துட்டோம், ஆண்டு அனுபவிச்சாச்சு. எல்லாம் ஒரு வாக்கு கொடுக்குறாங்க, அதை நிறைவேற்ற மாட்டுறாங்க. இவர் நல்லது செய்வார்னு எங்களுக்கு நம்பிக்கையோட இருக்கும்.